Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக ஆர் கே ராஜ்குமார் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காலை
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
பரிசு பொருட்களை நிலை நாட்டிட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் துதியணி எஸ் கே கண்ணன் அவரது காளையினுடைய உரிமையாளர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கே ரவி கார்த்தி பாரூர் மண்ணின் மைந்தர்கள் பாரூர் ஆர் கே ரவி கார்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது தோட்டாக்களா, ஒன்பது கல்லூரி நண்பர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. அண்ணே PK Media காட்டி அண்ணே சாப்பாடு இருந்துச்சாலியா அண்ணே சாப்பாடு.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது குழந்தை காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குளம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவரது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக பனங்குடி நாடு பெரிய நாயகியம்மன் குழு தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அப்ப வாடிவாசல் நிக்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி ஒட்டி நில்லுங்க, அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க. வாடிவாசல் வாடிவாசல் நிக்கிறவங்க தள்ளி நில்லுங்க, அந்த பக்கம் தள்ளி நில்லுங்க, ஒட்டி நில்லுங்க. உள்ள வந்துடாதீங்க, உள்ள வந்துடாதீங்க. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக ஆர் கே ராஜ்குமார் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் விழா குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
அப்போ ஸ்டேஜில் விழா கமிட்டி தவிர மற்ற மற்ற ஆள் இறங்கிருங்க. இப்போ ஸ்டேஜில் நிற்கிறவங்க விழா கமிட்டி தவிர மற்ற ஆள் இறங்கிருங்க, போயிருங்க. இப்போ ஸ்டேஜ் ஆடுது, விழா கமிட்டி தவிர மற்ற ஆள் இறங்கிருங்க. இப்போ மற்ற ஆளு கீழே போயிருங்க. அப்போ நல்லா இருப்பீங்க. போயிருங்க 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 போயிருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக பி கே ராஜ்குமார் அம்பலம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கே ரவி கார்த்தி பாரூர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக பாரூர் ஆர் கே ரவி கார்த்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வீரர்களின் ஊக்க மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, ஒன்பது தோட்டாக்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு இராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டா CK.மங்களம் ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாவட்ட பிரதிநிதி கே எம் சுரேந்திரன் அவர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாரூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா நாட்டம்பலம் ராமு தேவர் நினைவாக பி கே ராஜ்குமார் அம்பலம் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடுகிறார்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட பரிசு பொருட்களை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆட்டூர் மண்ணின் மைந்தர் காசி என்ற ராமசாமி அம்பலம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் துதியணி எஸ் கே கண்ணன் அவர்கள் கொம்பன் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று. அதே அப்பா சிறப்பு பரிசு. சும்மா தவக்கூடாது தம்பி, திமிழ் கட்டு, திமிழ் வேணா கட்டிக்க. பாரூர் ஆர் கே அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று. இந்த மாடு தற்சமயத்திலே ஆடு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை பாரூர் நாட்டம்பலம் ராமுதேவர் நினைவாக ஆர் கே ராம் ராஜ்குமார் அம்பலம் சார்பாக மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாட்டை விட்டு மாட்டை விட்டு சேஃபா இருங்க. வீரர்கள் வெற்றி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். தென்மாப்பட்டு அக்கா சாலை ஏ அவனுக்கு.